அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடக்கப் போகுது. அந்த கிராம சபை கூட்டத்திற்கான கூட்ட பொருட்களை வந்து ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கிராம சபை எப்படி நடக்கணும், இந்த கிராம சபையில் விவாதிக்கப்பட வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலி யாருக்கு மிக முக்கியமானது அப்படின்னா, ஊராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அனைவருக்குமே மிக முக்கியமானது தான். ஏன் அனைவருக்கும் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்கிறோம்னா, நம்ம வந்து ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் நம்ம போய் கலந்துக்கிறோம், அல்லது நம்முடைய உறவினர்கள் நம்முடைய நண்பர்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளில் நம்ம போய் கலந்துக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே போல் மிக முக்கியமானது கிராம ஊராட்சிகள் வசிக்கக்கூடிய அனைவரும் கட்டாயம் கிராம சபையில் போய் கலந்துக்கணும். நீங்கள் நினைக்கலாம், இந்த சமீப காலமாக செய்திகளில் கிராம சபை தொடர்பான கிராம சபையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து தான் செய்திகளில் அதிகமாக வெளிவந்து நம்ம கேட்டிருப்போம். தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு நாலைந்து ஊராட்சிகளில் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க கிராம சபைக்கு போனாலே பிரச்சனையாகும் அப்படின்னு ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. கிராம சபை கூட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா நம்ம எதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு இதற்கு முன்னாடி பல காணொலி வெளியிட்டிருக்கிறோம். அதே போல் தான் கிராம சபையில் கலந்துக்கக்கூடியவங்க பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள் இருக்குது. நம்ம எடுத்த உடனே போய் கேள்வி கேட்குறதுனால இதுவரைக்கும் யாருமே கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. புதுசாக நம்ம போய் கேள்வி கேட்குறதுனால அவங்களுக்கு நம்ம மேலே இயல்பாக கோபம் வரும். அப்படி அந்த கோபம் வரும்போது நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல, அவங்க ஏதாவது சொல்ல, இது மாதிரியான பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகளை அறவே தவிர்க்கணும். கிராம சபை கூட்டம் என்பது சண்டையிடக்கூடிய இடமோ கேள்வி கேட்கக்கூடிய இடமோ அல்ல. அது கிராம வளர்ச்சிக்கு திட்டங்களை வகுக்கக்கூடிய, தீர்மானங்கள் இயற்றக்கூடிய ஒரு இடம். சட்டமன்றத்தில் எப்படி நம்ம மாநிலத்துக்கு தேவையான சட்டத்திட்டங்களை வகுக்கிறாங்களோ அதே போல தான் கிராம சபை கூட்டத்திலையும் அந்த கிராமத்திற்கு தேவையான வளர்ச்சி திட்ட பணிகளை தீர்மானங்களாக இயற்றி அதை வந்து சம்மந்தப்பட்ட அரசு துறைக்கு அனுப்பணும். அதுக்கு தான் கிராம சபை கூட்டம். சண்டை போடுறதுக்கோ கேள்வி கேட்குறதுக்கோ பழி வாங்குறதுக்கான இடமோ கிராம சபை கூட்டம் அல்ல அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறணும். சரி, இதுக்கு முன்னாடி கிராம சபை கூட்டத்துக்கு நம்ம போனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறது இயல்பு தான். இனிமேலாவது கிராம சபை கூட்டங்களில் கலந்துக்கணும். ஏன் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதற்கு முன்னாடி இந்த இருபத்தி எட்டு மாவட்டங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தனி அலுவலர் நடைமுறை தான் இருக்குது. அரசு அலுவலர்கள் தான் ஊராட்சி நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் போய் கேள்வி கேட்கலாம். இதற்கு முன்னாடி உங்கள் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க தான் ஊராட்சி மன்ற தலைவராகவோ துணைத் தலைவராகவோ வார்டு உறுப்பினராகவோ இருந்திருப்பாங்க. நம்ம போய் கேட்டால் நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிக்கிடுவாங்க, இல்லை நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ அவங்க யாருமே இல்லை. இது ஒரு சரியான நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ப பயன்படுத்திக்கிட்டு வரக்கூடிய காலங்களில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் குறிப்பாக அரசியல் கட்சிகளில் பயணிக்கக்கூடிய இளைஞர்கள். ஏன் அரசியல் கட்சிகளில் பயணிக்கக்கூடிய இளைஞர்கள்னு நான் குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் மட்டுமே ஒரு அரசியல் கட்சிக்கு முக்கியமானதல்ல, உள்ளாட்சி தேர்தலும் மிக மிக முக்கியம். ஊராட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா ஊராட்சி பதவிகள் எல்லாமே அரசியல் சார்பு அற்றது. ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தான் கட்சி சார்பாக நம்ம போட்டியிட முடியும். வார்டு உறுப்பினர் மற்றும் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் வந்து கட்சி சாராத நபர்கள் தான் அதில் வந்து போட்டியிடணும், அதுதான் விதி. ஆனால் அரசியல் கட்சிகளில் நீங்கள் பல்வேறு விதமான பொறுப்புகளில் இருக்கலாம். அப்படி பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க முதல்ல நீங்கள் வசிக்கக்கூடிய ஊராட்சி பகுதியில் உங்களால் இது போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுதா, மக்களை வந்து கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க வைக்க முடியுதா, கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடத்த முடியுதா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் ஒரு கட்சியில் ஒன்றிய பொறுப்பில் இருக்கலாம், மாவட்ட பொறுப்பில் இருக்கலாம், மாநில பொறுப்பில் இருக்கலாம். ஆனால் அதை விட முக்கிய மிக முக்கியமானது ஒரு கிராம சபை கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கான முயற்சியை வந்து நீங்கள் எடுக்கணும். அதனால தான் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த கிராம சபை கூட்டங்களில் கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. சரி, இதற்கு முன்னாடி கிராம சபை கூட்டங்களில் இது போன்ற பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. இனிமேல் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஜூலை மாதம் வரைக்கும் தனி அலுவலர் நடைமுறை தான் இருக்கும் அப்படின்னு அரசு அறிவிச்சிருக்கு. அதனால் அரசு அலுவலர்கள் மட்டும்தான் கிராம சபை கூட்டத்தை நடத்துவாங்க. தாராளமாக கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் போய் கலந்துக்கலாம். உங்கள் கிராமம் சார்ந்த அடிப்படை பிரச்சனைகளை விவாதித்து தீர்மானங்களாக இயற்றி அரசுக்கு அனுப்பலாம். சரி, வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டம் மிக முக்கியமான கிராம சபை கூட்டம். ஏன் மிக முக்கியமான கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ இந்த கிராம ஊராட்சிகளில் ஏற்கனவே நிலைக்குழுக்கள் உருவாக்கணும் அப்படின்னு அரசாணைகள் இருக்குது. அது என்னப்பா நிலைக்குழுக்கள் அப்படின்னா, நியமன குழு, வளர்ச்சி குழு, கல்விக்குழு, வேளாண் குழு அப்படின்னு பொதுமக்கள் அடங்கிய ஐந்து வகையான குழுக்களை ஊராட்சி நிர்வாகம் உருவாக்கணும். ஊராட்சிக்கு தேவையான பணியாளர்களை நியமனக்குழு மூலமாக எடுக்கணும். இந்த நியமனக்குழு கூடி விவாதித்து ஊராட்சிக்கு தேவையான பணியாளர்களை எடுக்கணும். வளர்ச்சி குழு ஊராட்சிக்கு தேவையான என்னென்ன திட்டங்கள் தேவைப்படுது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத கலாய்வு செஞ்சு விவாதித்து அந்த குழுக்கள் மூலமாக ஆய்வு செய்து அதை வந்து தீர்மானங்களாக இயற்றணும். அதே போல் அந்த ஊராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளை போய் ஆய்வு செஞ்சு பள்ளிகளில் ஏதேனும் குறைபாடு இருக்கா, பள்ளிகளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஏற்கனவே எஸ்எம்சி இருக்குது, பள்ளி மேலாண்மை குழு இருக்குது. அந்த குழுவோட இந்த கல்வி குழுவும் இணைஞ்சு பள்ளிகளுக்கு தேவையான கல்வி சார்ந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கணும். இது போன்ற ஐந்து வகையான குழுக்கள் இருக்குது. ஆனால் நம்ம யாருமே அந்த குழுக்களில் இடம்பெறது இல்லை. அந்த குழுக்கள் பற்றிய விவரங்களை ஊராட்சி நிர்வாகம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துதா அப்படின்னா தெரியப்படுத்துறது இல்லை. அப்போ இந்த குழுக்கள் இருக்குது. இந்த குழுக்களில் நம்ம உறுப்பினராக இணைத்துக் கொள்வதன் மூலம் நம்ம வந்து தனிநபராக சண்டையிடுவதை விட இது போன்ற குழுக்களில் நம்மளை இணைச்சு கொண்டு அந்த குழுக்கள் மூலமான செயல் திட்டங்களை வந்து நம்ம வகுக்கலாம். அதே போல் கிராம வளர்ச்சி திட்டம் தயாரிப்பதற்கு மக்கள் திட்டமிடல் இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். இந்த இயக்கத்தில் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், இதுபோல் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என எல்லாருமே அந்த மக்கள் திட்டமிடல் இயக்கத்தில் இருக்கணும். இந்த மக்கள் திட்டமிடல் இயக்கம் மூலமாக கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும். அது என்னப்பா கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் அப்படின்னா, இப்போ நம்ம ஊராட்சிக்கு ஒரு ஐந்தாண்டு திட்டம் தயாரிக்கணும். அடுத்த ஐந்து வருடங்களில் நம்ம ஊராட்சி எதிலெல்லாம் தன்னிறைவு அடையணும், குடிநீர், பொது சுகாதாரம், கல்வி, வேளாண்மை, இது போன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பதினோராவது அட்டவணையில் இருபத்தி ஒம்பது இனங்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஒம்பது இனங்கள் சார்ந்து ஐந்தாண்டு வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும். அந்த ஐந்தாண்டு வளர்ச்சி திட்டத்தை அடைவதற்கு ஒவ்வொரு ஆண்டுக்கான ஆண்டு வளர்ச்சி திட்டம் வந்து தயாரிக்கணும். ஐந்தாண்டு வளர்ச்சி திட்டத்தை ஒரே ஆண்டில் நம்மளால் நிறைவேற்ற முடியுமானா நிறைவேற்ற முடியாது. அப்போ எது அத்தியாவசிய பணிகள், எது அடிப்படை பணிகள், எது அவசியமாக பணிகளோ அதற்கு முன்னுரிமை கொடுத்து ஒவ்வொரு ஆண்டுலையும் அந்த பணிகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டே வரணும். இறுதியாக நாம் தயாரித்த அந்த ஐந்தாண்டு திட்டத்தின் மூலமாக அந்த கிராமம் வந்து தன்னிறைவு அடையும். இதுதான் வந்து கிராம வளர்ச்சி திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து மத்திய மாநில அரசுகள் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு மாவட்ட நிர்வாகமும் எந்த ஒரு ஊராட்சி நிர்வாகமும் இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தவே இல்லை. இப்போ நம்ம வந்து தொடர்ந்து தனி ஆளாக ஒரு ஊராட்சிக்கு எதிராக போராடுவதை விட, தனி ஆளாக ஊழலுக்கு எதிராக போராடுவதை விட மக்களை ஒருங்கிணைச்சு மக்கள் இயக்கமாக அந்த கிராம சபை கூட்டங்களில் கலந்துக்கணும். அதுக்கப்புறமாக மக்கள் திட்டமிடல் இயக்கத்தில் இந்த குழுவை வந்து பங்கேற்க வைக்கணும். மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் மூலமாக கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும். இதற்கு பொதுமக்கள்கிட்ட நாம் முதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த பணியை தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம என்ன தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக தான் இருக்குது. தொடர்ந்து நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஏற்கனவே காணொலியில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், ஒரு உறவினர்களுடைய நண்பர்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளில் நம்ம இருக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே போல் ஊர் திருவிழாக்களில் நம்ம பங்கேற்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே போல் மிக மிக முக்கியமானது கிராம சபை கூட்டங்களில் கலந்து கொள்வது. இந்த கிராம சபை கூட்டம் மிக முக்கியமானதுன்னு சொன்னோம். மக்கள் திட்டமிடல் இயக்கத்தை உருவாக்கியிருக்கணும். அந்த மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் மூலமாக கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும். அந்த கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் தான் பதினைந்தாவது நிதிக்குழு மானியத்திலேருந்து நிதி கொடுப்பாங்க. அந்த நிதியை வந்து கிராம வளர்ச்சி திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த பணிகளை வந்து செய்யணும் அப்படின்றது தான் இந்த அறிவிப்பில் அதைத்தான் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த கிராம சபை கூட்டம் என்பது மிக மிக முக்கியமான கிராம சபை கூட்டம். இந்த காணொலி வாயிலாக நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கோங்க. மக்கள் திட்டமிடல் இயக்கத்தில் உங்களை இணைச்சிக்கோங்க. மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் மூலமாக கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்து அதன் மூலம் கிராமத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல நீங்கள் வந்து கட்டாயம் உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தினுடைய கூட்ட பொருட்கள் வந்து இதுதான்.
இதை யார் அனுப்பியிருக்காங்கன்னா, வழக்கம் போல் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககத்தினுடைய ஆணையர் அவங்ககிட்ட தான் வந்திருக்கு. அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களுக்கும் இந்த அறிவிப்பு அனுப்பியிருக்கிறாங்க. இது என்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. வழக்கம் போல தான் கிராம சபை கூட்டம் வந்து எல்லா ஊராட்சியிலையும் அந்த குறிப்பிட்ட நாளன்று பதினோரு மணிக்கு வார்டு சுழற்சி முறையை பின்பற்றி நடத்தணும். குறைவெண் வரம்பு கட்டாயம் இருக்கணும். உறுப்பினர்கள் வருகை இருப்பதை உறுதி செய்து தான் கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறதே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெறக்கூடிய இந்த கிராம சபை தொடர்பான அறிவிப்பை வந்து பொதுமக்களுக்கு கட்டாயம் வந்து தெரியப்படுத்தணும். இது வந்து எந்த ஒரு மத சார்புள்ள இடத்திலும் வந்து கட்டாயம் நடத்தக்கூடாது. பொதுமக்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தணும். அதாவது ஏழு நாளைக்கு முன்னாடி கிராம சபை கூட்டம் எந்த இடத்துல எத்தனை மணிக்கு நடக்குது அப்படிங்கிறத கட்டாயம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே போல் இந்த கிராம சபை கூட்டத்தினுடைய நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலியிலும் சபாசார் செயலியிலும் இது குறித்த தகவல்களை புகைப்படங்களுடன் பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, வழக்கம் போல் கூட்டப்பொருள் ஒன்று வந்து கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம். கிராம ஊராட்சிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஊராட்சியினுடைய பொது நிதியிலிருந்து என்னென்ன செலவினங்கள் மேற்கொண்டாங்க அப்படிங்கிறதையும், படிவம் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன பணிகள் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதை தான் ஒன்றில் வந்து விவாதிக்கணும். ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம். இப்போ வந்து எல்லா ஊராட்சியிலையுமே இந்த வரவு செலவு வந்து ஃப்ளெக்ஸ் போர்டாக வச்சுருவாங்க. அதே போல் படிவம் முப்பது கட்டாயம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். படிவம் முப்பதை கட்டாயம் நீங்கள் கேட்டு வாங்குங்க. ஒரு மனு எழுதி கொடுங்க, கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆர்டிஐயில் நீங்கள் வாங்குங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்னென்ன பணிகள் வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை இதில் வந்து நிரப்பணும். இப்போ ரெண்டாவது கிராம ஊராட்சியினுடைய தணிக்கை அறிக்கை. கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையை வந்து கிராம சபையினுடைய பார்வைக்கு வச்சு ஒப்புதல் பெறணும். பொருள் மூணு, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கணும். அதே போல் இதுதான் முக்கியமானது, மக்கள் திட்டமிடல் இயக்கம் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு ஒப்புதல் பெறுதல். பதினைந்தாவது மத்திய நிதி மானியக் குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட வேண்டும். கிராம ஊராட்சிகளில் ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டிற்கு தேவையான பணிகள் வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்க வேண்டும். கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்களை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றிட உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் பொதுமக்களுக்கான திட்டமிடல் இயக்கத்தினை அறிவித்துள்ளது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தினை பின்வரும் திட்டங்களை ஒருங்கிணைத்து முழுமையான செயல் திட்டமாக தயாரிக்கப்பட வேண்டும். அதாவது கிராம வறுமை குறைப்பு திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், அதாவது சானிடேஷன், சேச்சுரேஷன் பிளான், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பு திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். இப்போ மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் போது இரண்டு கிராம சபை கூட்டங்கள் வந்து கட்டாயம் நடத்தணும். முதல் கிராம சபை கூட்டத்தில் திட்டமிடலுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். ரெண்டாவது கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும். இதை நல்லா கேட்டுக்கோங்க. மக்கள் பங்களிப்போட தான் இந்த கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும். அதற்கு இரண்டு கிராம சபை கூட்டம் நடத்தணும் கட்டாயம். முதல் கூட்டத்தில் திட்டமிடுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணும்னா அறிவிப்பை வெளியிட்டு அந்த திட்டமிடல் இயக்கத்தை உருவாக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டம் வந்து தயாரிக்கணும். இப்போ பிற துறைகளின் முன்கள பணியாளர்கள் கிராம வளர்ச்சி திட்டம் தயாரிப்பதில் முக்கிய பங்குதாரர்களாக இருப்பதால் மேற்கூறப்பட்ட இரண்டு கிராம சபை கூட்டங்களிலும் கலந்து கொள்வது மிக மிக அவசியமானது. மேற்படி முன்கள பணியாளர்கள் தாங்கள் தொடர்புடைய துறையில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், வளங்கள், ஒருங்கிணைப்பு வழிமுறைகள் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் தொடர்புடைய துறையின் கிராம செயல் திட்டத்தினை கிராம வளர்ச்சி திட்டமாக மாற்ற இயலும். கிராமத்தின் அனைத்து மக்களும் பங்கேற்புடன் கூடிய விரிவான ஒருங்கிணைந்த கிராம வளர்ச்சி திட்டத்தினை தயாரிக்கும் பொருட்டு அக்கிராமத்தின் இலக்குகளை முழுமையாக அடைவதை குறிக்கோளாக கொண்டு பிற துறைகளின் திட்டங்களை உள்ளடக்கி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும். மேற்குறிப்பிட்டவாறு தயாரிக்கப்பட்ட கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெறுதல் வேண்டும். அடுத்து பொருள் ஐந்து, தொழிலாளர் வரவு செலவு திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்கான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தை கொடுக்கணும். அதே போல் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு பணிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இதனை புதிதாக உருவாக்கப்பட்ட வளர்ச்சியடைந்த இந்தியா ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளின் பட்டியலை கீழ்க்கண்ட நான்கு முக்கிய பிரிவுகளில் தேர்வு செய்து விவாதித்தல். மேலும் தேர்வு செய்த பணிகளை அறிக்கையாக தயார் செய்து விவாதித்து கிராம சபையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் நலிவு நிலை குறைப்பு நிதி, கிராமங்களில் உள்ள மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை கிராம சபை மூலமாக தேர்வு செய்து தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலமாக நலிவு நிலை குறைப்பு நிதி கொடுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான முன்னுரிமை பட்டியல் தயார் செய்து கிராம சபையில் ஏற்க ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இந்த நலிவு நிலை குறைப்பு திட்டத்தின் முன்னேற்றத்தினை கிராம சபைக்கு தெரிவித்து விவாதித்தல். பொருள் எட்டு, தூய்மை பாரத இயக்கம். திறந்த வெளியில் மலம் கழித்தல் அற்ற நிலை, திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையில் தன்னிறைவு பெற்ற ஊராட்சி அப்படிங்கிற சான்றிதழ்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஜல் ஜீவன், ஊராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் தான் இந்த ஜல் ஜீவன் திட்டம். இதில் வந்து மொத்த நிதியில் பத்து சதவீதம் சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வந்து குடிநீர் விநியோகம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சிறு பாசன ஏரிகள் புதுப்பித்தல் குறித்த விவரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எந்தெந்த ஏரிகள்லாம் புதுப்பித்தல் பணி நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த அறிக்கையை வந்து கொடுக்கணும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசு கல்விசாரா நிறுவனங்கள் மூலம் சிறுபாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்டுள்ள பணிகளின் முன்னேற்றம் குறித்து விவாதித்தல். பொருள் பதினொன்று வந்து தொகுதி மேம்பாட்டு திட்டம். பொருள் பனிரெண்டு இதர பொருட்கள். வேறு ஏதேனும் இந்த ஊராட்சி தொடர்பான கூட்டப்பொருட்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, இப்போ இந்த பதினோரு இதில் எதுவும் விடுபட்டிருந்தது அப்படின்னா உங்கள் ஊராட்சிக்கு தேவையான இதர கூட்டப் பொருட்களை இது இந்த பொருள் பன்னெண்டில் வந்து விவாதித்து அதை வந்து தீர்மானங்களாக இயற்றி அரசு துறைக்கு அனுப்பி அந்த தீர்மானங்கள் நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கட்டாய கடமையாகும். அதனால் இந்த கிராம சபை கூட்டத்தில் மக்கள் திட்டமிடல் இயக்கம் கட்டாயம் உருவாக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கிராம வளர்ச்சி திட்டம் தயாரிக்கிறதுக்கு இந்த மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் மூலமாக தான் தயாரிக்கணும். அதே போல் இந்த வளர்ச்சி திட்டத்தை வச்சு தான் பதினஞ்சாவது நிதிக்குழு மானியத்தின் கீழே வழங்கக்கூடிய நிதியை வச்சு பணிகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த காணொலி வாயிலாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் கலந்துக்கோங்க. மக்கள் திட்டமிடல் இயக்கத்தில் ஒரு உறுப்பினர் ஆகுங்க. கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்து கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கும் கிராமத்தினுடைய மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வலையொலியில் பல்வேறு விதமான காணொலிகள் வந்து போட்டிருக்கிறோம். ஆனால் கிராம சபை தொடர்பாக, கிராம நிர்வாகம் தொடர்பாக பகிரக்கூடிய காணொலிகள் வந்து மிக மிக குறைவான பார்வையாளர்களை தான் போய் சென்றடையுது. தொடர்ந்து நம்ம வந்து இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ மக்கள் திட்டமிடல் இயக்கம்னா என்னன்னு அரசு தான் அறிவிப்பை வெளியிடணும். ஆனால் அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கானா வெளியிடலை, மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்கானா வெளியிடலை, கிராம ஊராட்சி நிர்வாகம் வெளியிட்டிருக்கானா வெளியிடலை. அப்போ சில தனிநபர்கள் வந்து ஊராட்சிக்கு எதிராக தொடர்ந்து வந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் ஊராட்சியில் ஒன்றுமே செய்யலை, தொடர்ந்து மனு கொடுக்கறது, தொடர்ந்து ஆர்டிஐ போடுறது, அதை ஃபாலோ பண்ணுறது, அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து இது போன்ற நிலைக்குழுக்களில் தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொள்வதன் மூலமாக, மக்கள் திட்டமிடல் இயக்கத்தில் இணைத்துக் கொள்வதன் மூலமாக ஊராட்சியில் அவங்க ஒரு அங்கமாகவே இருப்பாங்க. அப்போ தனிநபர்கள் சொல்வதற்கும் இதுபோல் ஊராட்சியோடு இணைந்த குழுக்கள் வேலை செய்வதற்குமான வேறுபாடு என்பது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அப்போ தனிநபராக போராடுவதை விட இது போன்ற நிலைக்குழுக்களில் இணைத்து கொண்டு மக்கள் திட்டமிடல் இயக்கங்களை இணைத்து கொண்டு நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய பலன் என்பது நமக்கு வந்து மிக சீக்கிரமாகவே கிடச்சிரும். அப்போ இளைஞர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். தொடர்ந்து இந்த காணொலியை வந்து அனைவருக்கும் பகிர்ந்து உதவுங்க. வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் அனைவரும் கட்டாயம் கலந்து கொள்வோம். கிராமத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி.